அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஆஹா நாம் பார்த்த பொண்ணு நடுராத்திரியில் ஓடுனதுலருந்து நமக்கு எந்த பொண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது ஐயா கட்டின பணத்துக்கு இன்னும் நிறைய டைம் இருக்குது தேடுவோம் என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது யாருன்னு பார்ப்போம் ஆஹா கல்யாணத்துக்கிட்ட இருந்து எதுக்காக ஃபோன் பண்ணியிருப்பான் கேட்டுட்டா போச்சு சொல்லு கல்யாணம் நான் சேர்த்து தான் பேசுகிறேன் போன தடவை பொண்ணு மிஸ் ஆனதுனால இந்த தடவை நானே உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன் பொண்ணோட டீட்டெயில் எல்லாம் உனக்கு அனுப்புகிறேன் நாளைக்கு காலையில் கரெக்டாக ஒன்போது மணிக்கு பொண்ணோட வீட்டுக்கு வந்துரு நானும் அங்கே வந்துடுறேன் மற்ற விஷயங்களை நேர்லேயே பேசி முடிச்சிடலாம் ஆஹா பொண்ணோட போட்டோ வந்துருச்சு ஆஹா பொண்ணு நாம் பார்த்ததை விட சூப்பராக இருக்கேப்பா ம் நாளைக்கு காலையில் ஒம்பது மணிக்கு கல்யாணம் வந்து பேசி முடித்தா எனக்கு கல்யாணமே நடந்துரும் த நெக்ஸ்ட் டே ஒரு வழியாக எட்டு ஐம்பதுக்கெல்லாம் பொண்ணோட வீட்டுக்கு வந்தாச்சு காலிங் பெல் அடிப்போம் வேண்டாம் பொனை வாட்டி பொண்ணு பார்க்க போன வீட்டில் காலிங் பெல் அடிச்சு தான் பொண்ணு நமக்கு பெல் அடிச்சிட்டு போயிட்டா கதவை தட்டுவோம் யார் நீங்கள் என் பேர் சேது ஓ வாங்க வாங்க சோபாவில் உட்காருங்க ஆமாம் கூடவே கல்யாணம் வரேன்னு சொன்னார் வரலையா வந்துடுவார் வந்துக்கிட்டே இருப்பார் உங்கள் பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கல்யாணம் வந்ததும் பேசி முடிச்சிடுவோம் நீங்கள் உள்ள வந்து உட்காருங்க அப்போட ஒரு வழியாக உள்ள வந்து உட்காந்தாச்சு கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடந்தே தீரும் கல்யாணத்தை நல்ல வெயிட்ட கவனிச்சிட வேண்டியதுதான் என்னது மணி ஒன்பதுரை ஆச்சு என்ன கல்யாணத்தை காணும் பொண்ணோட அப்பா உள்ள போனாரு அவரையும் என்ன காணும் ஏ பா பிளேயர் சீக்கிரமாக முருவலா நல்ல ஒரு நெய் தோசை வா ஆஹா கல்யாணத்தையும் காணும் உள்ளே போனோம் பொண்ணோட அப்பாவையும் காணும் என்ன நடக்குதுன்னு தெரியலையே ம் என்னது இவ்வளோ லேட்டாச்சு மாவு தான் தோசை போட்டு எடுத்துட்டு வருவாங்களோ ஆஹா செல்ஃபோன் மணி அடிக்குது சொல்லுங்கள் சேது அப்பா நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு உனக்காக தான் வெயிட்டிங் நானும் ஹோட்டலுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு சேது நெய் தோசை ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஏயா நான் எவ்வளோ சீரியஸாக வாழ்க்கை பிரச்சனையை சொல்கிறேன் நீ வயிற்று பிரச்சனை சொல்கிறீயா வாழ்கிறதே வயிற்றுக்காக தானே சேது சீக்கிரம் வந்துடுறேன் நான் தோசை சாப்பிட்டுட்டு வர்றதுக்குள்ளே நீ ஆசைப்பட்ட பொண்ணு ஒன்றும் உன்னை விட்டு போயிட மாட்டா ஆஹா பொண்ணு பார்க்க வந்துட்டு தனியாக ஹாலில் உட்காந்துட்டு இருக்கமே ஐயா உள்ள போனவரையும் காணும் வர்றேன்னு சொன்னவனையும் ஐயா தோசை ரொம்ப நல்லாவே இருந்தது இந்தாங்க பில்லு ஆஹா இவ்வளோ நேராயும் இன்னும் காணும் ஐயா ஆட்டோ சுத்தம் கேட்குது வந்துட்டான் ஏப்பா சீக்கிரம் அப்பா லேட்டாச்சுன்னு ஃபீல் பண்ணாத செய்து எல்லாமே முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சிக்கோ என்னது எல்லாமே முடிஞ்சிடுச்சா அதாவது கல்யாணமே முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சிக்கோன்னு சொன்னேன் பொண்ணோட அப்பவும் வந்துட்டார் சாரி சார் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு மற்ற விஷயங்களை பேசுவோமே இனிமே பேசுறதுக்கு எதுவுமே இல்லை கல்யாணம் அப்போன்னா ஸ்ட்ரைட்டாக கல்யாணத்தை பற்றியே பேசிடலாம் மன்னிக்கணும் கல்யாணம் என்ன சொல்கிறீங்க நீங்கள் ரொம்ப லேட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்திருந்தா இவருக்கே என் பொண்ணை பேசி முடிச்சிருக்கலாம் ஒரு மணி நேரம் தானே லேட்டாக இருக்கு இப்போ பேசி முடிச்சிடுவோம் இல்லை கல்யாணம் ஒரு மணி நேரம் கேப்பில் முக்கியமான சொந்தக்காரர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசினார் அவர் சொன்ன மாப்பிள்ளைக்கு பொண்ணை கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டோம் ஆஹா ஒன் ஹவர் கேப்பில் எல்லாமே முடிஞ்சிடுச்சு ஐயா எல்லாமே முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சிக்க சொன்னானே ஐயா ம் அவன் சொன்ன மாதிரியே எல்லாமே முடிஞ்சிடுச்சே ஐயா ம் தப்பாக நினச்சிக்காதீங்க சொந்தத்தில் கொடுக்கறது தான் நல்லதுன்னு என் வைப்பு சொன்னான் அதுக்கு என்னங்க பரவாயில்ல ஆஹா பொண்ணு பார்க்க என்னை கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டு பரவாயில்லன்னு சொல்கிறானே ஐயா என்னாங்க காஃபி எடுத்துக்கோங்க கொடுங்க கொடுங்க ஹோட்டலில் சாப்பிட்ட நெய் தோசை ஒரு மாதிரியா இருக்குது இந்த காஃபி குடிச்சா நல்லாயிடும் சேது நீயும் காஃபி எடுத்துக்க பொண்ணோட அப்பா சொன்னதை கேட்டு ஜீரணமே ஆகாமல் உக்காந்துருக்க இவனுக்கு நெய் தோசை சாப்பிட்டது ஜீரணம் ஆகலன்னு காப்பியை வேற குடிக்கிறான் ஐயா இந்த பதிவு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.